வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற அந்த ஏரியோட அழகு நீங்கள் பார்க்கலாம். சிட்லப்பாக்கம் ஏரி முழுக நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. இது ஏறக்குறைய 4 நாட்களாக பெய்த மழை. ஏறக்குறைய 28 சென்டிமீட்டர் நினைக்கிறேன் அந்த ஏரியாவில். இது எல்லாம் பெஞ்சு இது வந்து ஒரு அருமையான ஒரு நன்னீர் ஏரியா இருக்குது. ஏன்னா அதை சுற்றி உள்ள அந்த சாக்கடைகள் எல்லாமே வந்து கழிவுகள் எல்லாமே உள்ளே வராதபடி அவங்க வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறதுனால இது ஒரு அருமையான நன்னீர் ஏரியா, சுத்தமான ஒரு நீராக இருக்குது. இது வந்து இதோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55 கோடி லிட்டர் அப்படிங்கிறாங்க. 55 crores litre வந்து தண்ணி இங்கே சேவ் ஆகிருக்கு. ஏறக்குறைய இதோட ஐ மீன் சுற்று கம்ப்ளீட்டாக அந்த ஏரியாவோட இது வந்து பார்த்திங்கன்னா 2.35 கிலோமீட்டர்ஸ். அதில் இவ்வளோ பெரிய 55 கோடி லிட்டர் தண்ணி, நல்ல தண்ணி சேமிக்கப்பட்டிருக்கு. இது இங்கே உயிர் வாழ்கிற உயிரினங்களுக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக மக்களுக்கும் இதாக இருக்குது. இது நிரம்பி அந்த மறுகால் பார்ப்பீங்க, இது வழியாக வந்து அடுத்த ஏரிக்கு செம்பாக்கத்துக்கு போகுது. ஒரு அருமையான ஒரு ஏரி, மக்களால் மக்கள் போராட்டத்தால் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்ட ஏரி. சிட்லப்பாக்கம் ரைசிங் அமைப்பினருக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் அனைவரின் சார்பில். வணக்கம்.